Hi friends, வணக்கம். Welcome back to TamilMithran. Sivakarthikeyan தென்னிந்திய சினிமாவுடைய முன்னணி நடிகர் அப்படிங்கிற அந்தஸ்துக்கு வளர்ந்துட்டே வராரு. இவர் நடிப்புல அடுத்து Velaikkaran படம் திரைக்கு வர இருக்கு. இந்த நிலையில சமீபத்துல தன் ரசிகர்களோட ட்விட்டர்ல கலந்துரையாடலாம் அப்படின்னு முன்னரே அறிவிச்சு சொன்ன டைம்க்கு ஆஜராகி ரசிகர்களுடைய கேள்விகளுக்கு பொறுமையா பதில் சொல்லிக்கிட்டே வந்தாரு. அப்படி பதில் சொல்லிட்டு இருக்கிறப்ப பல தகவல்களை ரசிகர்களோட பகிர்ந்துகிட்டாரு. இதுல விவேகம் படத்துடைய எதிர்பார்ப்பு, விஜய், தனுஷ், சிம்பு அப்படின்னு பல நடிகர்கள் பத்தியும் பேசினாரு. ஆனா Sivakarthikeyan பேசினதுலேயே Ajith பற்றியும் விவேகம் பற்றியும் பேசினது மட்டும் மிக அதிகமான லைக்ஸும் அதே மாதிரி மிக அதிகமான ரீட்வீட்டும் பெற்றது. அதுக்கு அடுத்ததா அதிக லைக்ஸும் ரீட்வீட்டும் பெற்றது ஓவியா பத்திய கேள்விதாங்க. முதல்ல பாத்தீங்க அப்படின்னா விவேகம் மற்றும் Ajith பத்தின கேள்வி. Ajith குமார் ஆர்மி அப்படிங்கிற ட்விட்டர் ஐடியில இருந்து ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. விவேகம் படம் பற்றியும் Thala Ajith உடைய லுக் பற்றியும் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அதற்கு Sivakarthikeyan என்ன சொல்றாரு அப்படின்னா, Thala கெட்டப் டெரிஃபிக்கா இருக்கு, Thala ரசிகர்களை போலவே நானும் விவேகம் படத்தை பார்க்க, அதுவும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்க ரொம்ப ஆவலா இருக்கேன். நான் கேள்விப்பட்டேன் விவேகம் படத்துல ஏகப்பட்ட சர்ப்ரைஸ் இருக்கு அப்படின்னு, சோ என்னோட ஆவல் கூட இன்னும் அதிகமாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. Thala Ajith பற்றி திரையுலகத்தை சேர்ந்தவங்க புகழ்றது தலைக்கும் சரி அவருடைய ரசிகர்களுக்கும் சரி புதுசு இல்லை அப்படின்னா கூட Thala ரசிகர்களுக்கு இந்த விஷயத்துல எக்கச்சக்க சந்தோஷம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ட்வீட்டுக்கு மட்டும் எக்கச்சக்க லைக்ஸ் அள்ளி குவிச்சிட்டாங்க. இதை பார்த்து கடுப்பான விஜய் ரசிகர்கள் வழக்கம் போல Thala ரசிகர்களுக்கு எதிராக ட்விட்டர் வார் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் என்ன, பார்க்கவே முடியாத அளவுக்கு அசிங்கமான வார்த்தைகள். அதை பத்தி இப்ப பேசி டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அடுத்து ஒரு விஜய் ரசிகர் கேட்கிறாரு, விஜய் அண்ணா பத்தி ஏதாவது சொல்லுங்களே அப்படின்னு கேட்கிறப்ப, நான் எப்பயுமே சொல்வேன் விஜய் ஒரு பெஸ்ட் என்டர்டெய்னர் இந்திய சினிமாவிலேயே அப்படின்னு சொல்றாரு. Thala ரசிகர்கள் சும்மா இருப்பாங்களா? அவங்களும் விஜய் ரசிகர்களை கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா ஒரே ஒரு வித்தியாசம், இவங்க பண்ணது கொஞ்சம் நாகரிகமா இருந்தது. அடுத்து ஒரு ரசிகர் ஓவியா பத்தி கேட்கிறாரு. ஓவியா கூட நீங்க ஒர்க் பண்ணிருக்கீங்க, அவங்கள பத்தி சொல்லுங்களே அப்படின்னு கேட்கிறப்ப Sivakarthikeyan சொல்றாரு, அவங்க அப்படியே தான் இருக்காங்க, அதே சிரிப்பு, இன்னும் மேலும் இன்னோசென்டா ஆயிட்டாங்க, அப்படியே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. Sivakarthikeyan ஓட இந்த பதிலுக்கு செம்ம லைக்ஸ் குவிஞ்சது. மெரினா படத்துல Sivakarthikeyan உம் ஓவியாவும் இணைஞ்சு நடிச்சிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தி பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இந்த செய்தி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Tamil Mithran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.